வணக்கம். பிரதமர் மோடி புதிய சாதனையோடு கங்கைகொண்ட சோழபுரத்தில் எழுந்திருக்கும் 1000 ஆண்டு அதிசயமான பிரகதீஸ்வரர் ஆலயத்திற்குள் அடியெடுத்து வைத்தார். இந்தியாவில் நேருக்கு அடுத்து அதிக நாட்கள் பிரதமராக பதவி வகிப்பவர் என்ற பெருமை அவருக்கு கிடைத்த தருணத்தில் பக்திபூர்வமாக தனது இஷ்ட தெய்வமான சிவனை வழிபட வருகை தந்தார். அவரது கையில் கங்கை நீர் நிரம்பிய கலசம் இருந்தது. அந்த நீரால் பிரகதீஸ்வரருக்கு மகா அபிஷேகம் நடத்தி சிவனை மனமுருகி வழிபட்டார். தரிசனத்தை முடித்துவிட்டு கருவறை அருகில் அமர்ந்து ஆழ்ந்த தியானத்திலும் ஈடுபட்டார். அவரது வழிபாடு அனைத்தும் உணர்ச்சி பூர்வமாக அமைந்திருந்தது. பின்பு கோயில் சிற்பங்கள் ஒவ்வொன்றையும் வியந்து பார்த்தார். அதன் சிறப்புகளை கேட்டறிந்துவிட்டு தொல்லியல் துறை சார்பில் அமைக்கப்பட்டிருந்த புகைப்பட கண்காட்சியையும் பார்வையிட்டார். அதைத் தொடர்ந்து நடந்த விழாவில் ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயத்தை பிரதமர் வெளியிட்டார். இசைஞானி இளையராஜாவின் இசை நிகழ்ச்சியையும் கேட்டு ரசித்து மகிழ்ந்தார். கங்கைகொண்ட சோழபுரம் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் சோழர்களின் தலைநகரமாக தலை நிமிர்ந்து நின்றிருந்தது. பின்பு புகழ் மங்கி சிற்றூராக மாறி போயிருந்த நிலையில் தற்போது பிரதமர் மோடியின் வருகையால் மீண்டும் கங்கைகொண்ட சோழபுரம் புத்துயிர் பெற்றிருக்கின்றது. கங்கைகொண்ட சோழபுரமே மன்னர் காலம் போன்று இப்போதும் விழா கோலம் பூண்டிருக்கின்றது. இதில் பெரும் வினோதம் என்னவென்றால், பிரதமர் பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் வழிபாடு செய்துவிட்டு திருச்சிக்கு ஹெலிகாப்டரில் ஏறிய சிறிது நேரத்திலேயே ஹெலிகாப்டர் வேகத்தை விட அதிக வேகத்தில் காட்டு தீ போன்று சென்டிமென்ட் சமாச்சாரம் ஒன்று தமிழகத்தில் பரவி கொண்டிருக்கின்றது. அந்த சென்டிமென்ட்டுக்கு 50 ஆண்டு காலமாக நடந்த சில சம்பவங்களை ஆதாரங்களாகவும் தருகின்றார்கள். ராஜேந்திர சோழனின் தந்தையான ராஜராஜ சோழன் புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார். அங்கிருக்கும் சிவனான பெருவுடையாருக்கும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அருள்பாலிக்கும் சிவனான பிரகதீஸ்வரருக்கும் ஒரே மாதிரியான சக்தியை கொண்டவர்கள் என்று கூறுகின்றார்கள். தஞ்சை பெரிய கோயிலுக்கு ஜனாதிபதிகளும் பிரதமர்களும் முதலமைச்சர்களும் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் அங்கு சென்று திரும்பிய சில நாட்களிலேயே பதவிகளை இழந்திருக்கின்றார்கள். எதிர்பாராத அரசியல் சூறாவளிகள் சிக்கி சின்னா பின்னப்பட்டு புகழையும் இழந்திருக்கின்றார்கள். அதற்கு ஆதாரமாக ஜனாதிபதிகள் ஜெயில் சிங், சங்கர் தயாள் சர்மா, இந்திரா காந்தி அம்மையார், கலைஞர் கருணாநிதி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போன்றவர்களை மேற்கோள் காட்டுகின்றார்கள். இவர்களைப் போன்று பலர் அந்த ஆலய பகுதிக்குள் பிரவேசித்திருக்கின்றார்கள். அதன் பின்பு அரசியல் வாழ்க்கையில் அவர்கள் பெரும் துயரங்களை சந்தித்திருக்கின்றார்கள். இந்திரா காந்தி அம்மையார் அந்த கோயிலுக்கு வந்து போன பின்பு ஆட்சி இழந்தார். கலைஞர் ஆட்சி கலைக்கப்பட்டது. கனிமொழி, ஆ ராசா போன்றவர்கள் 2G ஊழல் வழக்கில் சிக்கி சிறைவாசம் அனுபவித்தனர். இப்படி பல்வேறு சம்பவங்களை மக்கள் மேற்கோள் காட்டுகின்றார்கள். அதனால் தஞ்சை பெரிய கோயில் பகுதிக்கு அரசியல் தலைவர்கள் நுழைவதில்லை. இப்போதும் அந்த சென்டிமென்ட் பயம் அரசியல்வாதிகள் பலரின் அடிவயிற்றை கலக்கி கொண்டிருக்கின்றது. அதே சென்டிமென்ட் தான் கங்கை கொண்ட சோழபுரத்தையும் மையமாக கொண்டு வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அங்கிருக்கும் சிவனும் அதே சக்தியை கொண்டவர் என்றும், அங்கு வருகை தந்தால் பிரதமர் மோடியின் பதவிக்கு ஆபத்து ஏற்படும் என்றும் பழைய சென்டிமெண்டை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அது பிரதமர் மோடியின் அனுதாபிகளிடம் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் வாராகி அம்மனை வழிபட்டு விட்டுத்தான் பிரதமர் பிரகதீஸ்வரரை வழிபட்டார் என்றும், அதனால் இந்த ஆபத்தான சென்டிமென்ட் பிரதமர் மோடிக்கு பொருந்தாது என்றும் ஒரு சாரார் சொல்கின்றார்கள். இந்த ஆபத்தான சென்டிமெண்ட்டுக்கு என்ன அடிப்படை என்று விசாரித்த போது பல்வேறு கதைகளை கூறுகின்றார்கள். உலகில் சிவனே மிகப்பெரிய சக்தி என்றும், அவருக்கு முன்னால் மன சுத்தம் இல்லாமல் பதவி அகந்தையோடு யாராவது போய் நின்றிருந்தால் அந்த பதவியை சிவன் பறித்து விடுவதோடு தானே உலகின் மிகப்பெரிய சக்தி என்பதை நிரூபித்து விடுவார் என்றும் சொல்கின்றார்கள். பிரபலமான ஆலயங்கள் அனைத்துமே கற்களால் கட்டப்பட்டுள்ள பழங்கால கோட்டைகள் அல்ல. அதன் உள்ளே அபூர்வமான சக்தி நிறைந்திருக்கின்றது. அந்த ஆலயத்திற்குள் நுழைந்து கடவுளை வழிபட்டு அந்த சக்தியினை பெறவே மன்னராக இருந்தாலும் மக்களாக இருந்தாலும் அத்தகைய ஆலயங்களுக்கு வருகை தருகின்றார்கள். அந்த வகையில் பிரதமர் மோடியும் வந்திருக்கின்றார். பயபக்தியோடு சிவனை வழிபட்டிருக்கின்றார். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு புத்துயிர் ஊட்டிவிட்டு சென்றிருக்கின்றார். பாரத பிரதமருக்கும் அந்த பழைய சென்டிமென்ட் பொருந்துமா? அடுத்தடுத்த நாட்களில் என்ன நடக்கும்? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.